எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
Eid Mubarak.
நீங்க ஐ மீன் அத சொல்ல இல்ல எல்லா ஆ சரி. ஆ ரைஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த ஈத் vlog ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் தொடர்ச்சியான பார்ட் டூ வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பெருநாள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு புது விதமான சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதுலேயுமே நைட்டில் நம்ம வெளியில் போயிட்டு ஊர் சுற்றிட்டு வந்தால் தான் அந்த பெருநாள் நமக்கு பூரணமான ஒரு ஃபீலிங்கை நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த வகையில் நாங்கள் பெருநாள் அன்னைக்கு லேட்டாகி தான் லஞ்ச் எல்லா வேலையுமே முடிச்சிருந்தோம். ஸோ மகரிப்பெல்லாம் தொழுதுக்கு அப்புறமா தான் கத்தாரில் வந்து நிறைய நைட் ஈவெண்ட்ஸ் இருக்கும். அந்த வகையில் கத்தாரா, சூக் வாக்ரா, சூக் வாக்கீஃப் அண்டு மீனா பார்க் அண்டு கோனிச் இந்த மாதிரி இடங்கள்ல ஃபயர் ஒர்க் அண்ட் அதே மாதிரி நிறைய க்ரௌட்ஸ் வருவாங்க. அந்த பெருநாளை அவங்க கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நிறைய இது மாதிரி க்ரௌட் சேருவாங்க இல்லையா? ஸோ நாங்கள் அன்றைக்கி ஃபயர் ஒர்க் பார்க்குறதுக்காக கத்தாராக்கு போயிருந்தோம். கத்தாரில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கத்தாரா பற்றி தெரிஞ்சிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவான ஷாப்பிங் மால்ஸ் இருக்குது. அங்கே நிறைய ஷாப்பிங் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது. மோஸ்ட்லி கத்தார் அரபீஸை வந்து அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஃபயர் ஒர்க் வந்து ஒன்பது மணிக்கு தான் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே டைம் தெரியாமல் போயிருந்தோம். பட் நாங்கள் போயிருந்த டைமே பார்த்தீங்கன்னா ஓரளவு க்ரௌடாக தான் இருந்துச்சு. அண்ட் அதில் சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப இந்த மாதிரி வாட்டர் ஃபவுண்டன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் கட்டாராக்கு போன உள்ளுக்குமே இந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சின்னவனுகள் ரெண்டு பேருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. சின்னவங்கன்னு மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே அங்கே இருந்த எல்லாருமே அவங்களோட ஃபோன் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கும்போது அதுக்கு எக்ஸ்ட்ராவாக அதோட சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் போட்டு பார்க்குற நேரம் அது இன்னுமே உயிரோட்டமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வாட்டர் ஃபவுண்டெயினுக்கு நல்ல அழகான மியூசிக் எல்லாமே கொடுத்து அது த்ரீ டி எஃபெக்டில் பார்க்குறதுக்கு உண்மையாகவே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் அன்றைக்கு அதை பார்த்துருந்தோம்.
இந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோவை சின்ன பிள்ளையிலிருந்து பெரியாக்கள் வரைக்கும் எவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பாங்கன்னு நீங்களே இந்த வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி அந்த ஷோ பார்த்துருந்த அவ்வளோ க்ரௌடுமே கத்தாரா உள்ளுக்கு போயிருந்தோம். அப்போதான் ஃபயர் ஒர்க் பார்க்கலாம். இந்த ஃபயர் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு பீச் சைடில் மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இது மாதிரி இந்த கத்தாரா உள்ளுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊர்களெல்லாம் இந்த சீப்பு காப்பு கண்ணாடி அப்படின்னு பெட்டி கடை இருக்கும் இல்லையா, அதுவுமே பெருநாள் டைமில் நிறையவே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் போட்டு விற்பாங்க. அதே மாதிரி குட்டி குட்டி கடைகளில் இந்த பேங்கிள்ஸ், ரிங்ஸ், அதே மாதிரி வாலெட்ஸ் இதெல்லாம் பேர்ல் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சின்ன பேங்கிள் கூட முப்பது ரியால் அண்ட் இருபத்தஞ்சி திர்ஹம், சாரி இருபத்தஞ்சி ரியால் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. கத்தாரில் வந்து காசை வந்து ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க, துபாயில் திர்ஹம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திர்ஹம் சொல்லி சொல்லி எனக்கு இங்கே வந்ததுல இருந்தே திர்ஹம்னு தான் சொல்லியுமே படுது. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி மைனிமா ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க, அரப்ஸ் நிறைய பேர் இது மாதிரி கத்தாரால் நிறைய ஷாப்பிங் பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற ஷாப்பிங்கில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது கட்டாராக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஆம்பி தியேட்டர். இங்கே வந்து மியூசிக்கல் ஈவெண்ட்ஸ், அதே மாதிரி லெக்சர்ஸ் அண்ட் முக்கியமாக முஃப்தி மெங்ட பயான் எல்லாமே இங்கே நடக்கிறதாகவும் மைனிமார் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்களுமே ரெண்டு தரம் இங்கே வந்து அந்த பயானை கேட்டதாகவும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசு, நமக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்ததுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ முன்ன சொன்ன மாதிரி நாங்கள் ஏர்லியாக வந்ததுனால ரொம்ப நேரத்துக்கு நின்றா கால் வலிக்கும் இல்லையா. ஸோ ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வரைக்கும் நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். முக்கியமாக சின்ன பிள்ளைகளோட ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவுமே இது மாதிரி க்ரௌடான இடங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனால் கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும். ஸோ அவங்க ஒரு இடத்துல நிற்கவே மாட்டாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போனாலும் அவங்கள பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரைக்கும் உம்மாமாருக்கு போதும் போதும்னு ஆகிரும். ஸோ ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முதல் அந்த ஏரியாவுக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடந்தது. அதில் முக்கியமாக இது மாதிரி அரப்ஸ்ட கல்ச்சுரல் டான்ஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பொதுவாக கத்தார்லன்னு மட்டும் இல்லை, துபாயில் சவுதியில் அவங்களுக்குன்னு இது மாதிரி ஒரு ஜென்ஸ் எல்லாமே சேர்ந்து வாழெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு டான்ஸ் மூமெண்ட் பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவுமே இருக்கும். ஸோ நான் என்னுடைய இந்த vlogல சின்ன கிளிப்பை உங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு இது ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நாங்கள் அன்றைக்கி அரப்ஸ்ட டான்ஸ் மட்டும் பார்க்கல, அயாத்ர டான்ஸுமே பார்த்துருந்தோம். அந்த ரபான் சத்தத்துக்கு அவர் லெக் மூமெண்ட் எல்லாமே போட்டு கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஸோ சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஃபயர் ஒர்க் பண்ணுற இடத்துல சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் எல்லாமே இருந்தது. அதில் இந்த அரப்ஸ் டான்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கார்னரில் கொஞ்சம் பேர் பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. நீங்களே இந்த வீடியோவில் நோட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பெயிண்டிங்ஸுமே இந்த அரப்ஸுடைய கலாச்சார சம்பந்தமான ஏதாவது ஒரு ரிலேட்டடாக ஒரு விஷயமாக தான் இருக்கும்.
அது புதுசாக நமக்கு பார்க்குறதுனால வித்தியாசமாகவும் இருந்தது. அண்ட் முக்கியமாக ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அழகாக நீட்டாக எல்லாமே பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வழமையாகவே இந்த கத்தாரால் வந்து இப்படி பெயிண்டிங்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு மைனிமாருமே சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு பெயிண்டிங்ஸுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் க்ரௌட் ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்து அதை வந்து ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அண்ட் கத்தாருக்கு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி சின்ன சின்ன புதிய விஷயங்களை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்தது. அன்றைக்கு பெருநாள் வேறு, ஸோ இன்னுமே அந்த நாள் வந்து ஸ்பெஷலாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபயர் ஒர்க் வந்து ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே டைம் நெருங்க நெருங்க ரொம்ப க்ரௌடு வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ க்ரௌட் இருக்கிறாங்களோ, சரியாக ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கு நிறைய பேர் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து நிறைய ஸ்ரீலங்கன்ஸுமே கத்தாராக்கு இந்த மாதிரி ஃபயர் ஒர்க் பார்க்குறதுக்கு வந்திருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் கத்தாரால தான் அன்றைக்கி ஃபயர் ஒர்க் பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா கடல் அலையில் இருக்கிற சத்தம் மாதிரி எல்லாருமே சத்தம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த ஃபயர் ஒர்க்கை பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு மட்டும் இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு, என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தோம். அன்றைய பெருநாள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஃபயர் ஒர்க்கோட அந்த முக்கியமாக சொல்ல போனால் இந்த ஃபயர் ஒர்க் வந்து மியூசிக் இல்லாமல் போட்டிருந்தா இந்த அளவுக்கு உயிரோட்டமாக இருந்திருக்காது. ஸோ ஒவ்வொரு வெடில் சத்தத்துக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு அரபிக் மியூசிக் போட்டிருந்தாங்க. அது ரொம்பவுமே பார்க்க சூப்பராக இருந்தது. அண்ட் இதோட ஃபுல் வீடியோ நிறைய யூடியூப்ஸில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் அங்கே கூட செ செக் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இப்படி தான் கத்தாரில் எங்களுடைய பெருநாள் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடக்கூடியதாக இருந்தது. புதிய ஒரு நாட்டில், புதிய ஒரு இடத்துல, ஃபேமிலியாக ரொம்ப நாளைக்கு அப்புறமா அந்த பெருநாள் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவுமே இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக இது மாதிரி பெருநாள் சீசனில் கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். அதுலேயுமே நம்மளோட வண்டியை பார்க்கிங்கில் இருந்து ரோடுக்கு கொண்டு வரத்துக்கே குறைஞ்சது ஒரு ஒன் ஹவர் சரி நமக்கு தேவைப்படும். பட் என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் ஃபேமிலியோட இவ்வளோ அழகான சந்தோஷமான தருணங்களை கொண்டாடுறதுல நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரிய போகிறதில்லை இல்லையா? ஸோ இப்படி தான் இவ்வளோ அழகாக எங்களுடைய பெருநாள் முடிஞ்சிருந்தது.
ஆ சொல்லுங்க இப்போ. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ Hope you are doing good.
வரும்
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
நீங்க ஐ மீன் ஐ சொல்ல இல்ல, எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
எல்லாரும் பெருநாள் சந்தோஷமா கொண்டாடினீங்களா?
எல்லாருக்கும் கொண்டுருவா பண்ணா கொண்டாடுனீங்களா?
பெருநாள் கொண்டாடுனீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுக்கலாம்.
அயாத்துக்கு பெருநாள் காசு அனுப்புங்க.
ஓகே.
சொல்லுங்க எல்லாருக்கும்.
எப்போவுமே நோன்பு பெருநாளைக்கு அடுத்த நாளும் ஒரு சின்ன பெருநாள் மாதிரி தான் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். அதுலேயுமே கல்ஃப் கண்ட்ரீஸில் பெருநாளைக்கு அடுத்த அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து ஹாலிடேஸ் கொடுப்பாங்க. ஸோ நாங்களும் எங்கே சரி வெளியில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு லஞ்சுக்காக வேண்டி ஆப்கான் பிரதர்ஸ் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். இந்த ரெஸ்டாரண்ட் அநேகமாக கத்தாரில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மந்திக்கு வந்து பேர் போன ரெஸ்டாரண்ட் அப்படின்னு மைனிமார் சொல்லியிருந்தாங்க. பொதுவாக நாங்கள் துபாயில் இருந்து கத்தாருக்கு வரும்போது கூட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க, கத்தாரில் வகை வகையான சாப்பாடு இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை ஸ்பெஷல் பற்றி சொல்லணும் அப்படின்னா மஜ்லிஸ் செட்டப்பில் தான் எல்லாருமே கீழே உட்காந்து சஹனில் சேர்ந்து சாப்பிடலாம். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ரூம் மாதிரி தான் ஒரு செட்டப் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம வேண்டியது கதைக்கலாம், சிரிக்கலாம், பேசிட்டு ரொம்ப ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு வகையான ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மந்தி, அதே மாதிரி Bukhari rice and majboos rice. So இதை கூட பார்த்தீங்கன்னா மட்டன் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அண்ட் எக்ஸ்ட்ராவாக கிரில் சிக்கனுமே செலக்ட் பண்ணியிருந்தோம். ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஸோ எல்லாருமே சொல்லும்போது நமக்கு ஒரு க்யூரிசிட்டி இருக்கும் இல்லையா, ஸோ போயிட்டு சாப்பிடுவோம், அவ்வளோ நல்லா இருக்குமா அப்படின்னு. ஸோ எவ்வளோக்கு எதிர்பார்த்து போயிருந்தோமோ அந்தளவுக்கு சாப்பாடு வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ். பகல் சாப்பாடு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கத்தார் கிராண்ட் மொஸ்க்குக்கு போயிருந்தோம். மாஷா அல்லாஹ், அது அவ்வளோ பெரிய ஒரு மஸ்ஜித். பொதுவாக கல்ஃப் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் எல்லாமே ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி சில மஸ்ஜித் வந்து நல்ல பிரம்மாண்டமாகவும் இருக்கும். நான் ஈவன் துபாயில் கூட நிறைய மஸ்ஜித் உங்களுக்கெல்லாம் வீடியோவில் காட்டியிருப்பேன் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் நான் கத்தாரில் பார்த்து வியந்த ஒரு மஸ்ஜித் அப்படின்னா இந்த கிராண்ட் மஸ்கை சொல்லலாம். இதுக்கு உள்ளுக்கு வந்து நமக்கு கேமரா கொண்டு போகிறதுக்கோ அப்படி இல்லாட்டி வீடியோ பண்ணுறதுக்கோ அலௌடு இல்லை. ஸோ நான் உள்ளுக்கு எதுவுமே ரெக்கார்ட் பண்ணலை. பட் வெளியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இடம்னு சொல்லலாம், ரொம்ப பெரிய இடம். மைனிமார் சொல்லியிருந்தாங்க பெருநாள் டைமில் அதே மாதிரி ஜும்மா டைம்லலாம் இது மாதிரி வெளியில் கூட க்ரௌட் கூடுனா இருந்து தொழுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல க்ரௌட் வரக்கூடிய ஒரு மஸ்ஜித் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணணும். நான் கத்தார் வந்ததுல இருந்தே அவதானிச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான், எல்லா இடத்துலையுமே எலந்த மரம் காணக்கூடியதாக இருந்தது. நான் ஆல்ரெடி துபாயில் உங்களுக்கு எலந்த மரம் காட்டியிருக்கிறேன் இல்லையா, அதில் காய் தான் இன்னுமே காட்ட இல்லை. பட் துபாயோட கத்தாரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கத்தாரில் எங்கே பார்த்தாலுமே இழந்த மரங்கள் காணக்கூடியதாக இருக்கும். கத்தாரில் சூக் வாக்கிஃப், வக்ரா அண்ட் மினா பார்க் எங்கே பார்த்தாலுமே இழந்த மரம். அதில் முக்கியமாக கிரேண்ட் மாஸ்கை சுற்றி ஃபுல்லாகவே இழந்த மரம் தான் நட்டி வச்சிருக்கிறாங்க. அண்ட் நாங்கள் வந்திருக்கிற சீசன் இந்த காய்க்கிற சீசன் அப்படிங்கிறதுனால எல்லா மரத்துலேயுமே காய்கள் இருக்குது. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்கள்கிட்ட இழந்த பழத்தை சொல்லியிருக்கேனே தவிர காட்டினதே இல்லை. அதுக்காக தான் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் மாஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்குமே இழந்த மரங்கள் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த மரம் பற்றி உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு மரம். ஆனால் நிறைய பேருக்கு இழந்த மரம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை பற்றி பார்க்குற சான்ஸ் வந்து குறைவாக தான் கிடைச்சிருக்கும். ஏன்னா ஸ்ரீலங்காலே வந்து மோஸ்ட்லி ஈஸ்டர்ன் சைடில், நார்த் சைடில் தான் இந்த மரங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த இழந்த மரத்தை பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கத்தாரில் இருக்கிற மினா டிஸ்ட்ரிக்ட் போயிருந்தோம். இது வந்து கத்தாரில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே பரிச்சயமான ஒரு இடமா இருக்கும் அண்ட் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடமும் கூட. இந்த இடத்துல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்கே வந்து பீச், பார்க் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அண்ட் நாங்கள் வந்திருக்கிற சீசன் வந்து பெருநாள் சீசன் அப்படிங்கிறதுனால எல்லா இடங்கள்லையுமே க்ரௌடுமே வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அதை பார்க்கும்போதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாருமே இவ்வளோ சந்தோஷமாக பெருநாளை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ நாங்கள் பீச்சுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன கடைகள் நிறையவே வச்சுருந்தாங்க. பட் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான விலையில தான் போட்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக இந்த மாதிரி வின்டேஜ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தது. அண்ட் இந்த முறை பெருநாள் எல்லாருக்குமே ரொம்பவும் ஸ்பெஷல் இல்லையா, ஏன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் ஸ்ரீலங்காவில் பெருநாள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பெருநாளோட சேர்த்து ஒரு நாலஞ்சு நாளும் ஹாலிடே வந்ததுனால மோஸ்ட்லி ஃபேமிலியாக எல்லாருமே ட்ரிப் போயிருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாங்களும் அப்படித்தான். கத்தார் வந்து புதிய ஒரு இடம், எங்களுக்கு ஒரு புதிய ஒரு நாடு. ஸோ எங்கே பார்த்தாலும் அது வந்து எங்களுக்கு புதுசாக இருக்கிறதுனால நாங்களுமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். அண்ட் முக்கியமாக பொதுவாக சின்ன பிள்ளைகளுக்கு பீச்சை கண்டா எப்போவுமே சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி தான் சின்னவனுங்களாக இருக்கட்டும், மைனிட மகளாக இருக்கட்டும், அவங்க எத்தனை முறை பீச்சை பார்த்தாலுமே ஒவ்வொரு முறையும் பீச்சுக்கு கூட்டி போனால் அதை புதுசாக பார்க்குற மாதிரி அவ்வளோ சந்தோஷப்பட்டு ஓடி ஆடி விளையாடிட்டே இருப்பாங்க. ஸோ எங்களுக்குமே அது ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. கத்தாருக்கு வந்ததுக்கு நாங்கள் இப்போ தான் கத்தார் பீச்சை பார்க்குறோம். அது ரொம்ப அழகாகவுமே இருந்தது. அண்ட் முக்கியமாக முன்ன சொன்ன மாதிரி பெருநாள் சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய க்ரௌட் வந்திருந்தாங்க.
அண்ட் ஸ்ரீலங்காவில் கூட ஈஸ்டர்ன் சைடில் பார்த்தீங்கன்னா பெருநாள் சீசன் அப்படின்னாலே எல்லாருமே அசருக்கு அப்புறமா பீச்சில் தான் அந்த பெருநாளை கொண்டாடுவாங்க. முக்கியமாக காத்தான்குடி பற்றி சொல்லவே தேவையில்ல. அங்கே ஸ்பெஷலே பெருநாள் அன்னைக்கு பீச்சில் எல்லாருமே சேர்ந்து அந்த பெருநாளை என்ஜாய் பண்ணுறது தான். அண்ட் நிறைய வீடியோஸ் நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அண்ட் என்னுடைய சொந்த ஊர் மூதூர்லேயும் இதே மாதிரி தான். பெருநாள் அன்னைக்கு எல்லாருமே அநேகமாக மூதூரில் இருக்கிற எல்லா க்ரௌடுமே பீச்சில் ஒரு இடத்துல காணக்கூடியதாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். பொதுவாக பெருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் மஸ்ஜிதில் நம்ம எல்லாரையுமே மீட் பண்ணி சலாம் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஈஸ்டர்ன் சைடில் எல்லாருமே மீட் பண்ணுற ஒரு இடம் அப்படின்னா பீச் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் நமக்கு கூட பீச்சுக்கு போனது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் அந்த அலை சத்தத்துக்கும் அந்த கடலை பார்க்கும்போது நமக்கு இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் ஒன்று இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து மீன் வாசம் வரும், நம்ம அவ்வளோ விரும்ப மாட்டோம். பட் இந்த ஃபிஷ் மார்க்கெட் ரொம்ப ஸ்பெஷல். ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்தது. அந்த இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ மீன் விற்கிற இடம் மாதிரியே தெரியலை எனக்கு. ஏதோ சும்மா ஒரு பார்த்துட்டு போங்க, ரொம்ப அழகான ஒரு செட் பண்ணி வச்சிருக்கிறோம் அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவுமே இருந்தது. ஸோ பீச்சில் இருந்து ரோடை க்ராஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா மீனா பார்க். அநேகமாக கத்தாரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். அண்ட் நாங்கள் போகும்போது சூரியன் மறைகிற நேரம் இல்லையா, ரொம்ப அழகாக இருந்தது அந்த காட்சி எல்லாமே பார்க்குறதுக்கு. முக்கியமாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பின்னுக்கு எல்லாருமே இழந்த பழம் பொறுக்கி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அங்கே தான் டின்னர் எல்லாமே எடுத்திருந்தோம். அந்த இடத்துல இருந்து நாங்கள் வீட்டுக்கு வரும்போதே ஒரு லெவன் தேர்ட்டி ஆயிட்டுது அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக மைனிமார் ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாலே நிறைய பேசுவோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா மைனிமார் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் இப்படியே தான் நைட்டில் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி ஆகுது தூங்குறதுக்கு. அவ்வளோ நிறைய பேச்சு, நிறைய சிரிப்பு, நிறைய சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் இந்த பெருநாள் மாதிரி தான் நீங்களும் சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க. இன்னும் பெருநாள் வைப்பில் தான் நிறைய பேர் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.